ஹாய், நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம் தெரியுமா? நாகப்பட்டினத்தில் இருக்கிறோம். நாகப்பட்டினத்துக்கு எதுக்கு வந்திருக்கிறோம்னா, நாகூர் தர்காவுக்கு வந்தோம். எங்கள் ஃப்ரெண்டுகளோட வந்திருக்கிறேன். இங்கே பாருங்க, எங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் பார்த்தீங்களா, இங்கே இருக்காங்க. இன்னும் ரெண்டு ஃப்ரெண்டு அங்கே இருக்காங்க. வாங்க ஃப்ரெண்டுக்கிட்ட போகலாம். என்ன பிள்ளை, இப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
கோயிலுக்கு வந்தீங்களா, எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
நேற்று எப்போ வந்தீங்க?
நைட்டு வந்தோம்.
இப்போ இப்போ எதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து நிற்கிறிய?
ட்ரெயின் ஏறது.
சரி வாங்க, அந்த ஃப்ரெண்டுகளையும் பார்த்துருவோம். இதான் நாகப்பட்டினம் ரயில்வே ஸ்டேஷன். இதான் எங்கள் ஃப்ரெண்டு. என்னக்கா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சா? ஆ இல்லையா, நல்லா இருந்துச்சு. நல்லா சாமி கும்பிட்டீங்களா?
ஆ, பாத்தியா வரும்.
சரி, பாத்தியா ஓதுனீங்களா? ஆ, இப்போ எதுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கியா?
நாங்கள் திருச்சிக்கு ஊருக்கு.
ட்ரெயின் ஏறுறதுக்கு. ஆ, ஏங்க இதுவும் எங்கள் ஃப்ரெண்டு. ம். ஆ ஆய். ஆ, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நாகூர் தர்கா? நீங்கள் இப்போ தான் மொத மொத வந்திருக்கீங்களா? நாங்களும் நான் இது ரெண்டாவது தடவை வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். நம்ம நைட்டெல்லாம் நல்லா படுத்து தூங்கிட்டு.
நல்லா படுத்தா தூங்கணும்.
ம். ஆ சொல்லுங்க. ஆ, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஆ, நைட்டு படுத்து தூங்கிட்டு காலையில் கிளம்புறேன்.
நைட்டு தூங்கிட்டு காலையில் கிளம்புறோம். காலையில் ட்ரெயினை பிடிக்கிறோம்.
ஆ ஆ, என்ன சொல்லுங்க?
பரவாயில்ல, ரோஸ் கலர் ஆக்கிடுச்சு.
ஆமாம், நான் ஏற்கனவே அழகுதான், அது உங்களுக்கு புரியல. ஆ, அப்புறம் சொல்லுங்க, உங்க ஃப்ரெண்டை பத்தி சொல்லுங்க. இது இவங்க இந்த அக்கா தான் எங்களை வந்து இப்போ நாகூருக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க.
தலைவி
இவங்க தௌலத்தக்கா, இவங்க தான் முஸ்லீம், எங்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
தலைவி
அதனால நாங்கள் அவங்க பொறுப்பாக வந்திருக்கோம். நீங்க சொல்லுங்க அக்கா, உங்க ஃப்ரெண்டெல்லாம் நாங்கள் எப்படி நடந்துக்கிட்டோம்? குரங்கு சேட்டை எதுவும் பண்ணணுமா?
எல்லா அருளுக்கும் முழு கூட்டிட்டு வந்து
அப்படியாக்கா? இது நாங்க எங்களே சொல்றீங்களாக்கா? ஆ
விடிய விடிய தூங்காம உக்காந்து பேசிக்கிட்டு அட்டை அடிச்சுட்டு இருக்கிறவங்களையும் தூங்க விடாம எழுந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு ஆட்டோ வந்துட்டு கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ கூட்டிட்டு வந்தீங்களாக்கா? ஒரு சாப்பாடு போட்டு கூட்டிட்டு வந்தீங்களா? எங்களுக்கு பசிக்குது.
5 மணிக்கு எந்த ஹோட்டல் திறந்து வச்சுருக்காங்க.
ஆ, பாருங்க எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க ரயில்வே ஸ்டேஷன்ல. ட்ரெயினுக்காக எல்லாரும் காத்திருக்காங்க. எனக்கு இப்போ பசி வந்துருச்சு.
எல்லாத்துக்கும் பசி வந்துருச்சு. நமக்கு மட்டும் தான் பசி வந்துச்சா?
ஆ
எல்லாருக்கும் பசி.
இந்தா.
தூக்கம் வந்துச்சு.
ஆ,
என்னமோ வாளியில மூடி மூடி வச்சிருக்காங்க. மீன் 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 வாங்கி ஐஸ்.
வானிலை மீனா? ஆனால் இங்கே மீனெல்லாம் நல்லா மலிவுன்னு சொல்லுவாங்கல்ல.
விற்கிற மாதிரி போனாங்க. அங்கே வச்சிருக்காங்க பார்த்தா. இல்லை, அங்கே மலிவா இருக்கும் மீன், ராட்டு.
ம். சரி, மீன் வாங்கிட்டு போகலாமா? ஆ, மீன் வாங்கிட்டு போகலாமா? ம்.
கருவாடு கருவாடு விற்கிறாங்க பக்கத்துல. இது என்ன கருவாடு நீங்க?
இது பாறை.
பாறை. ஆ.
இதெல்லாம் பாறை கருவாடு தான். இல்ல இல்ல, நல்ல கருவாடு.
இப்ப நாகப்பட்டினம்னா இது கருவாடு ஃபேமஸா?
ஃபேமஸ் தான்.
ஆ.
இப்போ இருக்கிற இடத்துக்கும் ஃபேமஸ் தான்.
ஆ ஆ. இது எவ்வளவு கேளுப்ல?
எவ்வளோ இருக்கு வேணுமா?
எப்ப வாங்குற மாதிரி அந்த அம்மா அள்ளுதே, என்ன வாங்குறீங்களா? அது எவ்வளவுமா அவ்வளவு?
இல்லை வேணுமா?
இது கருவாடு சாப்பிட்றவங்களுக்கு அதை பார்த்த உடனே பிடிக்கும், சாப்பிடாதவங்களுக்கு இது என்ன கருவாடுன்னு நினைப்பாங்க, அவ்வளவுதான்.
இது நல்லா இருக்குமா இந்த பொடி?
இது கருவாடு எவ்வளவுமா இவ்வளவு?
இந்த கருவாடா? இதா?
ஆ.
இது 400 ரூபா கொடு.
இது 400 ரூபாயாம்ல?
அது என்ன கேக்குமா? அப்படி கிடக்குமா?
400 ரூபாயா? யார் வாங்குறா? நாங்க எங்க ஊர்ல இல்லப்பா, எங்க ஊர்ல சால கருவாடுன்னு ஒண்ணு வாங்குவோம். அது ஒண்ணு தான் நாங்க சாப்பிடுவோம். நாங்க ஆமா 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 உடன்குடி சந்தையில வாங்குவோம். இந்த சால கருவாடு சாப்பிடுவோம், மற்ற கருவாடு சாப்பிட மாட்டோம்.
கருவாடு, சாலா கருவாடு.
ஆ. அண்ணா இந்த ஊர்ல ஃபேமஸ் இது. ஆ?
உடன்குடிக்கு போலாமா?
உடன்குடிக்கா? நான் போறேன்னா அடுத்த வாரம்.
வந்து மடவா கருவாடு, சாலா கருவாடு.
ஆ.
வாங்கிட்டு வாங்க நிறைய கருவாடு.
ஆ, நான் ஊருக்கு போயிட்டு தசராவுக்கு சாமி ஆடுறத பார்ப்பேனா, நான் உங்களுக்கு கருவாடு வாங்குறத பார்ப்பேனா? ஆ. அப்புறம் என்னடி மகாராணி மாதிரி எல்லாரும் உட்காந்துட்டியா? அங்க பாரு. ஏய் அவ்வளோதான். ஓ, இவங்களே வருது. தவளத்தக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்கு. உண்மையிலே தான். நீ என்ன பிள்ளை இப்படி இருக்கிற?
எது
ஏக்கா இப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுக்கா. இப்பெல்லாம் ஒன்றும்
டச்சு செல்லு கொடுக்காம சாதா செல்லு கொடுத்து வச்சிருக்கேன்.
என்ன கடவுளத்தை எடுக்கிறேன் பாருங்க. உங்களை இல்லை.
எடுக்காத. நீ எங்கேயாவது போகணும்.